ஓம் சிவமகாவாலித்த தேவாய நம. இவர் இன்றைக்கு தான் முதல் முதல் நேற்று வந்திருக்காரு. இன்றைக்கி தவத்தில் உட்கார்ந்த உடனே விநாயகப் பெருமானும் கிருஷ்ணரும் ஒரு காட்சி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் இவர் எங்கேயுமே அவ்வளவு சிவன் கோயில் போவார், ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டு, தவம் மற்ற எந்த காட்சியும் வந்து அவருக்கு தெரியாது. நான் தவம் முடிஞ்ச பிறகு இன்னைக்கு கேட்கும்போது என்ன தெரிஞ்சது அப்படின்னு போது சொன்னது வந்து இன்றைக்கி விநாயகப் பெருமானும் கிருஷ்ணரும் காட்சி கொடுத்தாங்க. வாழ்க்கையில் இவர் தான் இன்றைக்கு தான் முதல் தவத்திலே உட்கார்ந்துருக்காரு.
சரி சரி சரி. ஓம் அகத்தீசாய நம.
நற்சீடன் சொல்கேட்டு ஆதி இறை சிவசபையினுடைய அற்புதமான ஆற்றலின் நிலை கேட்டு அவன் அழைத்த கணம் சபை நாடி வந்து அற்புத புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு அபிடேக நிகழ்வுகள் ஆராதனை நைவேத்திய தவ நிகழ்வுகளில் ஒன்றாக அமர்ந்திருந்த அக்கணம் கண்ட காட்சி, கணத்தினை கணநாயகனை கண்ட காட்சி முழு முதல் நிலையாய் உமை சபை நாயகன் வாழ்த்திய அற்புதம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
சபையை தன் துதிக்கையின் நுனியில் தூக்கி சிரசில் வைத்து அழகு பார்க்கின்ற அற்புத கணநாயகனுடைய அருள் வாழ்த்துக்களோடும் ஏகாதசி நாயகனாக விளங்கக்கூடிய அவதார நிலைகளை தாங்கிய அற்புத பரந்தாமனுடைய காட்சியும் உம்மை வாழ்த்தும் நிலையாய் நீர் சபையில் தொடர்ச்சியாக தொடர்நிலையில் சபையோடு நற்சீடனாக வலம் வருவதற்குரிய அற்புதமான ஆசி என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கு சென்ற பொழுதும் எங்கு அமர்ந்த பொழுதும் எத்தகைய நிலை கொண்ட தலமதில் அமர்ந்த பொழுதும் கிடைக்காத அற்புதமான காட்சி இதுவென்று உரைத்த சீடனே, இங்குதான் அதிசயம் அபூர்வம் அமர்ந்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் உண்மையாய் அமர்ந்த சபைதனில்தான் தன் மெய்யை உண்மையாய் கொண்டு அமர்கின்ற பொழுது அகத்தியனுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலின் கணங்களின் ஒவ்வொரு கசிவையும் ஒவ்வொரு சீடனும் பெறலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை பெரும் சபைதனில் வந்தமர்ந்து தவக்காட்சி கண்டு அருள் பேருதனை பெற்ற சீடனே வாழ்த்துகின்றோம் இருவரையும் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.